குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய இறைபக்தி டிவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றியை சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் ரிஷபம் ராசியும் ஸ்ரீகிருஷ்ணரும் அப்படிங்கக்கூடிய தலைப்பு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்த ரிஷப ராசி வந்து மிக முக்கியமான ராசி. ஜோதிட சாஸ்திரத்தில் ரிஷபம் வந்து ஒரு எருது போட்டிருப்பாங்க. பொதுவாக நாம் பார்த்துருப்போம், நிறைய பேர் பார்க்காமல் கூட இருக்கலாம். ஒரு பசுவினுடைய உடலில் இந்து கடவுள்கள் அனைத்தும் சித்தரிக்கப்பட்ட ஒரு உருவம் நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஹரி ஹர அம்சம் அப்படின்னாலே இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே அதில் அடங்கும். அந்த தத்துவம் இதில் இருக்குது. நிறைய பேர் அதை கவனிக்கிறதில்ல. அதை நம்ம பயன்படுத்தி ஒரு சில பரிகாரங்கள் பண்ணும்பொழுது நாமும் அதில் பலன் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய ஒரு நோக்கம். என்ன தெரியுங்களா? ரிஷபராசி ஒரு நில தத்துவம். ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து உச்சமடைவார். அதே ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது என்கிறது புராணங்கள். ஒரு அஷ்டமி திதியில் தாயாரினுடைய அம்சம், மகாலட்சுமியினுடைய அம்சம் ரிஷபராசி. ரிஷபத்தில் ஒரு குறியீடு போட்டிருக்கிறாங்க. அந்த குறியீடு ஒரு எருதினுடைய குறியீடு, ஒரு காளை. சரிங்களா? இந்த காளையை சிவபெருமானுடைய வாகனமாக கொடுத்துருக்குறாங்க. இன்றளவும் அனைத்து சிவாலயங்களிலும் நந்தியம் பெருமாள் முன்னடையனாக வைக்கப்பட்டு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், ஆராதனைகள், பெரிய வழிபாடுகள் நடக்கிறது. இன்றளவும் நந்தீஸ்வரன் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அதனுடைய அதிசக்தி வாய்ந்த அற்புதங்கள் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ரிஷபராசி நபர்கள் உலகத்திலுள்ள அனைத்தும் அறிந்தவர்கள். படிப்பறிவு குறைவாக இருந்தாலுமே நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுப்பாங்க, கட்டாயம் வெளிப்படுத்த மாட்டாங்க. சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் நிறைய இருக்கும். தியாக மனப்பான்மை நிறைய இழந்திருப்பாங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. எதிர்மறையான பலன்கள் இருக்கிறது, அதை நாம் சரி செய்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்காக அதிகமாக வாழ்வாங்க. தன்னுடைய வேலையை வச்சுட்டு மற்றவங்க வேலையை முடித்து கொடுத்துட்டு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு போகிறது. என்னதான் ஒரு ஏழ்மையில் இருந்தாலும் இயலாமையில் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை ரசிக்கிறது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பொது பலனாக ரிஷபராசிக்கு ஒவ்வொரு ஜனன ஜாதகத்திற்கும் தனியாக பலன் சொல்ல முடியும். நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த ரிஷபம் ராசியினுடைய குறியீடு எருது, ஒரு காளை. கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தது, அதனுடைய தொடர்பும் ரிஷபராசிக்கும் வந்து ஒரு சில தொடர்பை ஏற்படுத்துது. அது இல்லாமல் ரிஷபராசி தாயாரினுடைய அம்சம் மகாலட்சுமியினுடைய அம்சம் இருக்கிறது. ரிஷபராசி நந்தியம் பெருமாளுடைய ஒரு சில சூட்சுமங்களை வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கிறோம். ரிஷபம் ஸ்திர ராசியாக சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில், பொறுமையான ராசி. இதில் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்ன இந்த தத்துவங்களை பயன்படுத்தி நம்ம பலனடையலாம் அப்படின்னா, பொதுவாக பிரதோஷ நாட்களில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இந்த நந்தியம் பெருமாளுக்கு நீங்கள் ஒரு சிவ வழிபாடு பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு சில வேண்டுதல்களை அதே மாதிரி நந்திக்கிட்ட உங்களோட வேண்டுதலை வந்து கொடுங்க. நிறைய பேர் நந்தியினுடைய காதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை இன்றளவும் நம்மளால் பார்க்க முடிகிறது. நந்திக்கு குறிப்பாக பாலாபிஷேகம் பண்ணுறது நல்லது. வாய்ப்பு கிடைச்சா அதை பண்ணுங்கள். உங்கள் கையால் கொஞ்சம் பால் கொண்டு போயிட்டு அந்த அபிஷேகம் நடக்கிற இடத்துல கொடுங்க. அதி அற்புதமான பலனை தரும். அது மாதிரி இந்த பிரதோஷ நாளிலேயே மிகப்பெரிய சூட்சமம், நாம் பெருமாளுடைய திருநாமத்தை உச்சரிக்கும் பொழுது அதிலும் பலன் ஏற்படும். நிறைய பேருக்கு தெரியாது. கோவிந்தன் அதாவது முழுக்க இந்த கோவினுடைய அம்சம், அதாவது பசுவினுடைய அம்சமாக திருமாலுடைய அவதாரம் என்று ஒரு மிகப்பெரிய திருநாமம். அதிக அதிர்வலைகள், நேர்மறையான அதிர்வலைகள் உள்ள திருநாமம் கோவிந்த நாமம், நரசிம்ம நாமம். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் உட்கார்ந்து உச்சாரணம் செய்யும் பொழுதே அதனுடைய பலனை அனுபவிக்க முடியும். ஒன்று, நரசிம்ம அவதாரம் ஒரு பிரதோஷ நாளில் நிகழ்ந்தது அப்படிங்கிறது நாம் அறிந்த உண்மை. அது இல்லாமல் இந்த சுக்கிரனுடைய காரகங்கள், செல்வ நிலைகள், இன்று சுகபோகமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா ரிஷபராசியை தான் காட்டுறாங்க. ஆனால் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய ஒரு சில தடுமாற்றங்களும் இழப்புகளும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நெருக்கடிகள், திருப்தி இல்லாத மனநிலைகள், வேலையில் பொருளாதாரத்தில் ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா மிக எளிமையாக சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் இதில் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பசுவை பராமரிக்க வேண்டும். வீட்டில் வச்சு பராமரிக்கலாம், அல்லது எங்கேயோ பசுக்களை பார்க்கும் பொழுது ஒரு வாழைப்பழம் அல்லது ஏதோ உங்களால் இயன்ற ஒரு சில புல்கள் கூட நீங்கள் அதுக்கு வந்து பறித்து கொடுக்கறது, ஒரு சில இலைத்தழைகள் கொடுக்கறது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம எப்போவுமே இந்த ரிஷபராசி, ரிஷப லக்னம் அல்லது ஒரு சிவ வழிபாடு கொஞ்ச நாள் ஆத்மார்த்தமாக செஞ்சுட்டு கொஞ்ச நாள் கேப் விட்டவங்களுக்கெல்லாம் ஒரு சில அறிகுறிகள் காட்டும். இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடிக்கடி ஒரு சில கன்றுகள், அதாவது ஒரு பசுவினுடைய கன்றுகள் நமக்கு முன்னால் வந்துட்டு போகிறது, அடிக்கடி ஒரு மாடு வந்து நம்மளுடைய கண்களில் தென்படுறது, நம்மளை கிராஸ் பண்ணிட்டு போகிறது, கனவுகளில் மாடு துரத்துற மாதிரியோ அல்லது பசுங்கன்றுகள் அடிக்கடி வந்து போகிற மாதிரியோ, ஏன் சாதாரணமாக நம்ம ஒரு யூடியூப் இந்த மாதிரி ஃபேஸ்புக்குன்னு சோசியல் மீடியா பயன்படுத்தும் பொழுது கூட நிறைய இந்த மாடு, இந்த பசுவினுடைய வீடியோக்கள், எருதினுடைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது வரும். இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு சில வழிபாடுகள் நீங்கள் வந்து கவனிக்காமல் இருக்கிறீங்க, என்னை வந்து கவனி, நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிமித்தம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இது நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு நிறைய பேருக்கு நடந்தது. அதன் பிறகு ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கை எனக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு அறிவுறுத்தலாக சொல்கிறோம். தாராளமாக பிரதோஷ நாட்களில் நீங்கள் நந்தியம் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம் நம்மளுடைய சேனல்லையே. திரும்பவும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பிரதோஷ நாட்களில் நந்தி வழிபாடு, பூக்களால் அலங்கரித்து நம்முடைய பிரார்த்தனைகளை மனதால் சொல்லுவது, பாலாபிஷேகம் செய்ய கொடுப்பது, ஒரு பெருமாளுடைய திருநாமத்தை பிரதோஷம் திதி முடிவதற்குள்ளே நாம் ஓம் நமோ நாராயணாய என்ற திருநாமமோ அல்லது கோவிந்தா என்ற திருநாமமோ அல்லது நரசிம்மாய என்ற திருநாமமோ நாங்கள் கட்டாயமாக ஒரு இருபத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி நான்கு முறை சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை பெற. சிவாலயத்தில் நந்தி அருகாமையிலோ அல்லது நந்தி முன்னிலையிலோ நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவிற்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும், தாயாருக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும், மகாகணம் பொருந்திய மகாதேவனான சிவபெருமானுக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். இது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு அதிர்வலைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சில குறிப்புகளோடு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.